ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு நெக்லஸ், ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது எங்கேருந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனல்லேருந்து. அதோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்ரீ ஃபேஷன்லேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு இந்த பெண்டன், அப்புறம் ஒரு ஷார்ட் செயின், அப்புறம் ஒரு ரிங், அப்புறம் ஒரு இயர்ரிங்ஸ், இது மூணும் சேர்ந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இது சேர்த்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து அதான் இதோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு சொல்லுவேமே அப்படிங்கிறக்காக தான் இது. ஸோ வந்து கோல்டு உள்ள விலைக்கு வாங்க முடியாது நம்ம. ஸோ அதனால் சரி இப்படி வாங்கி ட்ரை பண்ணலான்னு அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை வந்து ட்ரை பண்ணுறது. ஸோ நார்மலாக நான் வேறு ஒரு பேஜில் வாங்குவேன். ஸோ இந்த வாட்டி இங்கே ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா டாலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னு தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ இதுலேயே ரோஸ் கலர் ஸ்டோன் கொடுத்துருந்தேன்னா, பட் இதில் ஒயிட் ஸ்டோன் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஃபார்மிங் செயின். ஸோ இது நான் மைக்ரோ கோல்ட்டா இல்லை ஃபார்மிங் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ அவங்க அதுக்கான ஆன்சரே சொல்லலை. லாஸ்ட்டாக தான் அது வந்து ஃபார்மிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபார்மிங் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து மைக்ரோ பிளேட்டட் ஜுவல்லரி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், அந்த அது வந்து அப்படியே கோல்ட் லுக் கொடுக்கும். பட் இது வந்து அந்தளவுக்கு இருக்கலை. இந்த செயின் பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே கோல்ட் லுக்கில் இருந்துச்சு. ஸோ வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல. ஸோ அந்த டாலர் மட்டும்தான் கொஞ்சம் வந்து இது வந்து கவரிங் அப்படிங்கிற மாதிரி காட்டி கொடுத்துச்சு. பட் செயின் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பட் அந்த லாங் செயின் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா அது வந்து அப்படியே வந்து கலர் வந்து நமக்கு ரொம்ப வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து கழுத்தில் போட்டிருந்தாலே நமக்கு தெரியும் கவரிங் செயின் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ரிங்குமே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் டே நல்லா இருந்துச்சு. செகண்ட் டே பார்த்தோன்னா நான் கையில் போட்டிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு. செகண்ட் டே நான் ஃபஸ்ட் டே கையில் போட்டிருந்துருக்கேன், இது செகண்ட் டேயில் நான் ரிவ்யூ போடுறேன். அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு. அப்புறம் அதுலேருந்து குட்டி குட்டி ஒரு ஃபோர் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு. அதில் ஒன் ஸ்டோன் வந்து அப்பயே உளுந்துட்டு. ஸோ வந்து ரிங் வந்து மோசம்னே சொல்லலாம், அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. அந்த ஷார்ட் செயின் வந்து நல்லா இருந்துச்சு. பட் அந்த லாங் செயின் ரொம்ப படு மோசம்தான். எனக்கு என்னமோ அந்தளவுக்கு மனசுக்கே பிடிக்கல. இது வந்து நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரக்ஷிதா ஐம்பொன்னில் வந்து வாங்கியிருந்தேன்.
ஸோ அது வந்து வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. பட் நான் காட்டுறேன் பாருங்களேன், அதில் ஒரு ஸ்டோன் கூட போகலை. கலர் வந்து அப்படியே இன்னும் வரவே இருந்துச்சு. இது வந்து மைக்ரோ பிளேட்டட் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு இந்த பெண்டனும். இது கூட ஒரு குட்டி நெக்லஸ் இதே மாதிரி வரும். ஒரு கம்மல் வந்துருந்துச்சு. இந்த செயினுமே வாங்கியிருந்தேன். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் தான். பட் இதுவுமே அங்கேயுமே வாங்கி ட்ரை பண்ணும்போது அந்தளவுக்கு நல்லாவே இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஃபார்மிங்கை விட மைக்ரோ பிளேட்டட் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது ரெண்டு வருஷமாச்சு. இதில் என்ன ஒன்றுனா, அதில் வரும்ல நம்ம மாட்டோட கொக்கி, அந்த கொக்கி மட்டும்தான் வந்து கருத்து போச்சு. ஸோ நான் வந்து வேறு கொக்கி தான் வந்து நான் போட்டிருந்தேன். பட் வந்து செயின் வந்து ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் இந்த மாடல் அப்படி இருந்துச்சு. ஆனால் அந்த செயினில் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு. இந்த செயின் மட்டும் நூறுரூவாய்க்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இங்கே வந்து கருக்கவும் வந்து மாற்றிருந்தேன். ஸோ வந்து எனக்கு என்ன இந்த பேச்சு அந்த பேச்சு அப்படிங்கிறத விட மைக்ரோ பிளேட்டட் ஜுவல்லரி வந்து நார்மலாகவே நல்லா இருக்குது. ஸோ வந்து அது வந்து அப்படியே கோல்ட் லுக்கு கொடுக்கு. பட் ஃபார்மிங் வந்து அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ நீங்கள் வாங்கி ரெண்டுலேயும் ட்ரை பண்ணவங்களுக்கு தெரியும் ஸோ எது பெஸ்ட்டு அப்படின்னு. எனக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. பட்டு வந்து பார்த்தோன்னா ஓகே தான். ஸோ கோல்ட் வந்து வாங்க முடியாத ரேட்டில் போனதுனால நமக்கு இது ஓகே தான். ஸோ நீங்களும் என்ன மாதிரி வாங்கி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் இது போல் நிறையா வீடியோஸ் வரும். ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, ஸோ அதனால் என் வாய்ஸ் வந்து இப்படி இருக்குது. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி எல்லாம் மற்ற வீடியோஸில் நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.